இரண்டாம் தேதி பிறந்தவர்களை இன்று பார்ப்போம். இரண்டாம் தேதி பிறந்தவர்கள் சற்று பருமனானவர்கள், எதிலும் நிதானமாக செயல்படக்கூடியவர்கள். இவர்கள் அரசியல் துறையில் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இவர்கள் அரசியல் துறையில் இல்லாவிட்டாலும் அரசியலில் சேர்ந்தால் இவங்களுக்கு தனி பேர் கிடைக்கும் வெளியில். இவர்கள் வந்து அடிக்கடி டென்ஷன் ஆகக்கூடிய நபர்கள். நீங்கள் கோபத்தை குறைத்து கொண்டால் உங்கள் வாழ்க்கை நன்றாக இருக்கும். எதிலும் நிதானமாக செயல்படுங்கள், பொறுமையோடு இருங்கள். உங்களுக்கு எதிர்காலம் நன்றாக அமைந்துள்ளது. பின்னால் எதிர்காலம் பற்றி கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் த தாங்கள் தந்தையார் தாயார் இவர்களை வணங்கி உயிரோடு இருந்தால் காலைல நமஸ்காரம் பண்ணுங்க. இல்லை அவங்களுடைய இறை அம்மா அப்பாவுடைய ஃபோட்டோ இருந்தால் டெய்லி நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா அவங்களுடைய ஆசீர்வாதம் தான் உங்களுக்கு கை கொடுக்கும். இறைவனை விட பெற்றோர்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கை கொடுக்கும். எந்த விஷயத்திலையும் நிதானத்தோடு செயல்படுங்கள். உங்களுக்கு எல்லா விஷயத்திலும் வெற்றி காத்திருக்கிறது. இள வயதில் நீங்கள் கஷ்டப்பட்டாலும் முதுமையில் உங்களுக்கு வாழ்க்கை நன்றாக அமையும். படிப்புகள் வந்து கணக்கு சம்பந்தப்பட்டது, இங்கிலீஷ் சம்பந்தப்பட்டது துறையில் நீங்கள் இருந்தால் வாழ்க்கை உங்களுக்கு நன்ற முறையில் நடக்கும். அதேபோல் நீங்கள் பெரியவர்களிடம் மரியாதை கொடுத்து பெரியவர்களை வணங்கி வந்தால் அவங்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு பின்னாலே தொடர்ந்து வரும். உங்களுக்கு பிள்ளைகளால் நல்ல ஒரு அந்தஸ்து மதிப்பு கிடைக்கும். இன்னைக்கு பிற்கா பிற்காலத்தில் நீங்கள் அரசியல்வாதியாக கூட வரக்கூடிய வாய்ப்பு உண்டு இந்த நம்பருக்கு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அரசியல் தொடர்பு உள்ள நபரோடு பழகினால் பிற்பகுதியில் உங்களுக்கு அரசியலுக்கு சம்பந்தமான வாழ்க்கை அமையறதுக்கு உண்டான வாய்ப்பு உள்ளது. அரசியலில் வெற்றி வாய்ப்பு வெற்றி வாகை சூடும் வாய்ப்பு உள்ளது. முடிந்தவரை நீங்கள் அரசியல் தொடர்பு கொள்வதோடு பழகி அவங்களுடன் பிஸ்னஸ் செய்து வந்தால் உங்கள் பிஸ்னஸ் நல்லபடியாக உங்களுக்கு உதவியாக இருக்கும். அனைவரும் அன்பாக பழகுங்கள். நீங்கள் பழக்கத்தை ஆள் ஆள் பழக்கம் ஜாக்கிரதையாக பழக வேண்டும். எதிலும் ஏமாறாமல் இருக்க இந்த உதவி ஆலோசனையை கூறுகிறேன். நண்பர்கள் வட்டாரத்தில் சரியான நண்பர்களை தேர்வு செய்து நடத்தி வந்தால் உங்களுக்கு வாழ்க்கை பின்னால் நல்லா வரும். அதனால் நண்பர்களை வச்சு தான் உங்களுக்கு இன் ஃபியூச்சர். அதனால் நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்க. வாழ்த்துக்கள்.